நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இரண்டாவது ஆடியோவின் தொடர்ச்சியாகும். நான் என்று நாம் சொல்லக்கூடிய சொல் மிக சரியாக எதை குறிக்கும் என்பதை நாம் புரிந்து கொண்டால் நானற்ற நிலையை நாம் புரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். நான் என்பது இந்த பயாலஜிக்கல் பாடியா அல்லது சைக்காலஜிக்கல் பாடியா? அதாவது நான் என்பது உடலா அல்லது மனப்பதிவுகளா, அல்லது இவை இரண்டும் சேர்ந்தான் நான் என்று அழைக்கப்படுகிறதா? பொதுவாக இந்த கேள்வியை கேட்டால் இந்த இரண்டும் சேர்ந்துதான் நான் என்று எல்லோரும் பதில் சொல்வார்கள். கொஞ்சம் ஆழமாக ஆராய்ந்து பார்த்தால் சைக்காலஜிக்கல் பதிவுகள் தான், அதாவது மனதில் உள்ள பதிவுகள் மட்டும்தான் நான் என்று உங்களுக்கு புரியும். அதாவது மூளையில் உள்ள பதிவுகள் மட்டும்தான் நான் என்று அழைக்கப்படுகிறது என்ற உண்மையைத்தான் நாம் புரிந்து கொள்ள சில உதாரணங்கள் மூலம் பார்க்க போகின்றோம். உதாரணமாக, ஒருவரது மூளையை அறுவை சிகிச்சை செய்து அவரது உடலில் இருந்து நீக்கிவிட்டால் என்ன நடக்கும் என்பதை கற்பனையாக கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். அப்படி செய்தால் நான் என்று சொல்ல இந்த உடலில் ஒன்று இல்லாமல் போய்விடும். இது உங்களுக்கு எளிதாக புரியும் என்று நம்புகின்றேன். அப்படி மூளையை ஒருவரது உடம்பிலிருந்து நீக்கிய பின்னால் அவரது உடல் இயக்கம் இருக்கும். எப்படி இருக்கும் என்றால், உடலில் இருந்து மூளை நீக்கப்படும் போது எந்த நிலையில் அவரது உடல் இருந்ததோ அந்த நிலையில்தான் கடைசி வரை அவரது உடல் இறக்கும் வரை அதே நிலைமையிலேயே இருக்கும். அதாவது ஒருவரை படுக்க வைத்த நிலையில் ஒருவரது மூளையை நீக்கியிருந்தால் அவரது உடல் படுத்த நிலையில்தான் அவர் இறக்கும் வரை இருக்கும். ஒருவரை உட்கார வைத்து அவரது மூளையை நீக்கியிருந்தால் அவரது உடல் உட்கார்ந்த நிலையிலேயே இருக்கும். அதாவது அவரது உடலில் எந்த அசைவும் இருக்காது. ஆனால் உடல் உள்ளுறுப்புகள் அனைத்தும் இயங்கிக் கொண்டிருக்கும். அது மட்டுமல்ல, மூளையை நீக்கிய பின்னால் மூளை நீக்கப்பட்டவரின் உடலுக்கு தான் யார் என்பதே தெரியாது. அவர் முன்னால் யார் நின்றாலும் அவர்கள் யார் என்று அவருக்கு தெரியாது. அவரது பெற்றோர், உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் யாரையும் அவரது உடலால் அடையாளம் காண முடியாது. காரணம், இவை எல்லாமே மூளையில்தான் பதிவுகளாக இருந்தது. இதனால் மூளை நீக்கப்பட்ட பின்னால் உடலில் உயிர் என்னும் இயக்கத்துடன் உடல் இருந்தாலும் எந்த பதிவும் எந்த ஞாபகமும் இருக்காது, எந்த பேச்சும் இருக்காது. அது மட்டுமல்ல, இந்த உடலுக்கு பசித்தால் தனக்கு பசிக்கிறது என்று கூட சொல்ல தெரியாது. அதற்கு மலஜல கழிப்பு உண்டானால் அவைகளை படுக்கையிலேயே தானாக போய்விடும். காரணம், இவை அனைத்தையும் எப்படி செய்ய வேண்டும் என்ற தகவல் மூளையில்தான் இருந்தது. இப்போது மூளை இல்லாமல் போன காரணத்தால் உடலில் இப்படி நடக்க தொடங்கிவிடும். ஒருவேளை மலஜல கழிப்பு கூட மூளை இல்லை என்றால் வெளியாகுமா அல்லது குடலிலேயே தங்கிவிடுமா என்று சொல்ல முடியாது. காரணம், மலஜல கழிப்பு வெளியாவதற்கும் மூளைக்கும் தொடர்பு உண்டு. இது சம்பந்தமாக மருத்துவ ஆராய்ச்சியாளர்களுக்கு மட்டுமே இந்த உண்மை தெரியும். நமக்கு மூளையை பற்றி என்ன தெரிந்து வைத்திருக்கின்றோமோ அந்த தகவல்களை வைத்தே கற்பனையாக யோசித்து பார்க்கின்றோம், அவ்வளவுதான். அதாவது மூளை இல்லாமல் போகும்போது நான் என்பது இல்லாமல் போவது மட்டுமல்லாமல் பல நிகழ்வுகள் இந்த உடலில் நடக்காமல் போகவும் வாய்ப்புண்டு. நம் போன்றவர்கள் எளிதாக புரிந்து கொள்ள முடிந்த விஷயம் என்னவென்றால், மூளை நீக்கப்பட்ட உடலில் நான் என்று சொல்ல ஒன்று இருக்காது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நமது மூளையில் பதிந்துள்ள சைக்காலஜிக்கல் பதிவுகள், அதாவது மனப்பதிவுகள் தான் நான் என்று சொல்லுகின்றோம் என்பதை இந்த உதாரணத்தின் வழியாக புரிந்து கொள்ள முடியும். மூளை இல்லை என்றாலே எதுவுமே இருக்காது. இந்த உடல் உயிரோடு இயங்கினாலும் அது பிணத்திற்கு சமமாக மாறிவிடும். ஒரு உடலில் மூளை இல்லை என்றால் அந்த உடல் உயிரோடு இயங்கினாலும் அது பிணத்திற்கு சமமாக மாறிவிடும். இதனால்தான் விபத்து நடந்து மூளையில் பலத்த அடிபட்டு மூளை செயல்படாமல் போனவர்களை டாக்டர்கள் மூளைச்சாவு அடைந்து விட்டதாக அறிவிக்கின்றார்கள். அதாவது இனி அவர்களால் வாழ முடியாது என்று அர்த்தம். அப்படிப்பட்ட நிகழ்வுகளை நீங்கள் பல செய்திகள் வழியாக கேள்விப்பட்டிருக்கலாம். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒரு மனிதனின் மூளைதான் நான் என்பதாக செயல்படுகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்னும் ஆழமாக சொன்னால், மூளையில் உள்ள அனைத்து பதிவுகளும் சேர்ந்துதான் நான் என்பதாக செயல்படுகின்றது. இதுவே ஒருவரது உடலிலிருந்து அவரது மூளையை நீக்காமல் அவரது மூளையில் உள்ள பதிவுகளை மட்டும் நீக்கினால் என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பார்ப்போம். அப்படி நீக்க முடியாது என்றாலும் கற்பனையாக யோசித்து பார்ப்போம் என்று நான் சொல்கின்றேன். அப்படி அனைத்து பதிவுகளை நீக்க முடிந்தால் அவரால் இந்த உடலுக்கு தேவையானதை செய்து கொள்ள முடியும். ஆனால் பேச்சு வராது, தான் யாரென்று அவருக்கு தெரியாது, அவரால் யாரையும் அடையாளம் காண முடியாது. இன்னும் எளிமையாக புரியும்படி சொன்னால் அவர் பிறந்த குழந்தையைப் போல் ஆகிவிடுவார். காரணம், ஒரு குழந்தை பிறக்கும்போது அதன் மூளையில் எந்த பதிவும் இல்லாமல் பிளாங்காகத்தான் பிறக்கின்றது. இது உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த உண்மைதான். இதுவரைக்கும் நான் என்றால் என்ன என்பதை நீங்கள் கொஞ்சம் எளிதாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நினைக்கின்றேன். இன்னும் கொஞ்சம் டீப்பாக விளக்க நினைக்கின்றேன். மூளையை எதற்காக இயற்கை இந்த உடலுக்கு கொடுத்தது? அல்லது கடவுள் இந்த உடலில் ஏன் மூளையை படைத்தார்? நமது ஒவ்வொரு உறுப்புகளின் வேலை என்ன என்பதை பற்றி கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். அப்போதுதான் இன்னும் கொஞ்சம் டீப்பாக நாம் நானற்ற நிலையை விளங்கிக் கொள்ள முடியும். நமது உடலில் உள்ள ஒவ்வொரு உள் உறுப்பும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வேலையை செய்கின்றது. உதாரணமாக, இதயம் இரத்தத்தை பம்ப் செய்து உடல் முழுக்க அனுப்புகின்றது. குடல் உணவை செரித்து உடலுக்கு தேவையான சத்துக்களை பிரித்து அனுப்புகின்றது. நுரையீரல் நாம் சுவாசிக்கும் காற்றை சுத்தம் செய்து உடலுக்கு கொடுக்கின்றது. சிறுநீரகம் இரத்தத்தில் உள்ள கழிவுகளை நீக்குகின்றது. இப்படி உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் அதனுடைய வேலையை மட்டும் செய்கின்றன. வெளி உறுப்புகளும் அதனதன் வேலையை செய்கின்றன. இவைகளெல்லாம் நாம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான்.
இதே போல மூளையின் வேலை என்னவென்றால், கண்கள் மூலம் பார்க்கக்கூடிய காட்சிகள், காதுகள் மூலம் கேட்கக்கூடிய ஓசைகள், நாக்கு மூலம் பெறக்கூடிய சுவை, மூக்கு மூலம் பெற்ற வாசனை உணர்வு, தொடு உணர்வு மூலம் பெறக்கூடிய உணர்வு, வாய் மூலம் படித்து அறிதல், இப்படி பெற்ற தகவல்கள் அனைத்தையும் மூளை சேகரித்து வைத்துக்கொண்டு அந்த தகவல்கள் தேவைப்படும் போது இந்த உடலுக்கு கொடுத்து உதவ வேண்டும். இவ்வளவுதான் மூளையின் வேலை. கம்ப்யூட்டர் கல்வி கற்றவர்களின் பாஷையில் சொன்னால் டேட்டா இன்ஃபர்மேஷன் சென்டராக மூளை இருக்கின்றது, அவ்வளவுதான். இயற்கை மூளையை உருவாக்கியதின் நோக்கமும் இதுதான். இதை தாண்டி இயற்கை மூளைக்கு சில வேலைகளையும் கொடுத்திருக்கின்றது என்றாலும் அது என்ன என்பது பற்றி விவரம் நானற்ற நிலை என்ற எனது விளக்கத்திற்கு தேவைப்படாத காரணத்தால் அதனை நான் தவிர்த்து விட்டேன். நானற்ற நிலை என்ற தலைப்போடு ஒத்துப்போகக்கூடிய மூளையின் வேலையை மட்டுமே நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். மூளையின் வேலை தகவலை சேகரிப்பதும் அந்த தகவல் தேவைப்படும் போது இந்த உடலுக்கு கொடுத்து உதவுவதும் என்று நான் சொன்னேன். உதாரணமாக, பசி என்றொரு உணர்வு இந்த உடலில் நம்முடைய இரைப்பையில் உண்டாகும் போது அந்த உணர்வு நரம்புகளின் வழியாக மூளைக்கு உடனே தெரிவிக்கப்படுகின்றது. உணவு எங்கே கிடைக்கும் என்ற தகவல் ஏற்கனவே மூளையில் பதியப்பட்டிருக்கும். அந்த தகவலை மூளை கால்களுக்கு அனுப்பி உணவு இருக்கும் இடத்தை நோக்கி நகரச் செய்து பின்பு அந்த உணவை அடைந்து அவற்றை கைகள் மூலம் எடுத்து உண்ணச் செய்து வயிற்றின் தேவையை நிறைவேற்றி வைக்கின்றது. இந்த அளவில் மூளை பயன்பட்டு கொண்டிருந்தால் பிரச்சனை இல்லை. மூளையின் தேவை இவ்வளவுதான். ஆனால் மூளையின் தேவை முடிந்தவுடன் மூளை பேசாமல் இருக்கிறதா என்றால் இல்லவே இல்லை. சதா காலமும் எதையாவது யோசித்து கொண்டே இருக்கின்றது. மூளை யோசிப்பது கடந்த காலத்தை பற்றியதாக இருக்கலாம், எதிர்காலத்தை பற்றியதாக இருக்கலாம், கவலை தரும் செய்தியாக இருக்கலாம், மகிழ்ச்சி தரும் செய்தியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது பற்றி மூளை நான் ஸ்டாப்பாக யோசித்து கொண்டே இருக்கின்றது. மூளையின் தேவையற்ற இந்த செயல் எதற்கு சமம் என்றால், நாம் நமது வீட்டுக்குள் இருக்கும் ஓர் அறையிலிருந்து இன்னொரு அறைக்கு செல்லுகின்றோம் என வைத்துக் கொள்வோம். அவ்வாறு செல்லும்போது நமது கால்களை பயன்படுத்தி நடந்து செல்லுகின்றோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இடத்தை அடைந்த பின்னால் கால்கள் பேசாமல் நடப்பதை நிறுத்தி விடுகின்றது. தான் அடைந்த இடத்தில் போய் அமர்ந்து கொள்கின்றது. அப்படி நடந்து சென்று அமர்ந்த பின்னாலும் நாம் உட்கார்ந்த நிலையிலேயே நடப்பதை போன்று நமது கால்கள் அசைந்து கொண்டிருந்தால் எப்படி இருக்கும்? பெரிய இம்சையாக இருக்காதா? இதே போன்ற இம்சையைத்தான் மூளை நமக்கு தருகின்றது. அதாவது மூளையின் வேலை இந்த உடலுக்கு தேவையான தகவலை தருவது மட்டும்தான். அப்படி தகவலை தந்துவிட்டு பேசாமல் இருக்காமல் அடுத்து அது தேவையில்லாமல் தொடர்ந்து யோசிக்க தொடங்கி விடுகின்றது. அப்படி யோசிப்பதற்கு சிறு பிள்ளையிலிருந்தே நமக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு விட்டது. அதன் காரணமாகவே மூளை எப்போதும் எதையாவது யோசித்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் நமக்கு விரும்பத்தகாத ஒரு நிகழ்வு நடந்துவிட்டால் மூளை திரும்ப திரும்ப அதனை யோசித்து கொண்டே இருக்கின்றது.
அதனை எந்த அளவிற்கு விரிவுபடுத்தி கொண்டே செல்ல முடியுமோ அந்த அளவிற்கு விரிவுபடுத்தி சிந்திக்கின்றது. மூளையின் இப்படிப்பட்ட தேவையற்ற சிந்தனை ஓட்டத்தால், எண்ண ஓட்டத்தால் தூக்கமின்மை, மன அழுத்தம், ப்ரெஷர், கை கால் குடைச்சல், முதுகு வலி, இப்படி பல நோய்கள் உடலில் உண்டாகி நிரந்தர நோயாளியாக நம்மை மாற்றி விடுகின்றது. இதிலிருந்து மீள முடியுமா என்றால் நிச்சயம் மீள முடியும். மீள்வது என்றால் தற்காலிகமாக மீள்வது, நிரந்தரமாக மீள்வது என்ற இரண்டு வழிகள் இருக்கின்றன. தற்காலிகமாக மீள்வது என்றால் நல்ல மனநல டாக்டர்களை சந்தித்து அவர்கள் கொடுக்கக்கூடிய கவுன்சிலிங் வழியாக மீள்வது, ட்ரீட்மெண்ட் வழியாக மீள்வது, அல்லது நமக்கு பிடித்த வேறொன்றில் கவனத்தை செலுத்துவதின் வழியாக மீள்வது. இது போன்ற வழிகளெல்லாம் டெம்பரரியானதுதான். நிரந்தர தீர்வுதான் எப்போதும் மனதில் உண்டாகக்கூடிய ஆழ்ந்த கவலைகள், தொடரான பயங்கள், நிம்மதி இழப்புகள், தாங்க முடியாத கோபங்கள் இவைகளில் இருந்து நிரந்தர விடுதலையை தரும். மனித வாழ்க்கையில் மூளையால் உண்டாகும் இது போன்ற நீண்ட நெடிய துயரங்களிலிருந்து நிரந்தரமாக மீள்வதற்கான வழிமுறைதான் தியானத்தின் மூலம் ஞானமடைதல். ஞானமடைதலினால் கிடைக்கும் ரொம்ப ரொம்ப சாதாரண பயனை மட்டும்தான் நான் இங்கே சுட்டிக்காட்டி இருக்கின்றேன். ஞானமடைதலின் மூலமாக உலகில் எதனோடு ஒப்பிட முடியாத எண்ணற்ற பலன்கள் ஏராளமாக கிடைத்து கொண்டே இருக்கும். அவற்றையெல்லாம் அடுத்தடுத்த ஆடியோக்களில் நான் சொல்கிறேன். இந்த ஆடியோவின் தொடர்ச்சியை கேட்க விரும்புபவர்கள் நான்காவது பாகத்தில் கேட்கலாம்.